வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் கொந்தளிக்க போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் அரபிக்கடல் ரொம்ப தீவிரமா கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 4 மாநிலங்கள் மிக கடுமையான பாதிப்புகள். ஒன்று தமிழ்நாடுமே அதை நம்ம சேர்த்து கொள்ளலாம். தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், கேரள மாநிலம், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் வரைக்கும் ரொம்பவே தீவிரமான ஒரு மழை பொழிவுகள். இந்த 4 மாநிலமும் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லியாகணும். இதுல தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் மிக அதிகமான பாதிப்புகள் உள்ளாகி இருக்கிறது. கேரள மாநிலத்தினுடைய கடலோர பகுதிகளும் மிக தீவிரமான மழை பொழிவுனால எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த திருப்பூர், ஈரோட தாண்டினாலே அந்த அளவுக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. நிறைய இடங்கள் எங்கு பார்த்தாலும் ஏரிகள், குளங்கள், ஆறுகள்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வெள்ளப்பெருக்கு ஓடுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாக ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. அதே சமயத்துல மழையும் ஒரு சில இடங்கள்ல புரட்டி போட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவும் அலர்ட்டாக இருக்கிறதாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதே போல ரெட் அலர்ட் பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் இனி அடுத்து வரும் நாட்களுக்கும் கொடுக்கப்படுமா அப்படின்னா ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே நேற்றுடன் எவ்வளவு மழை வந்து பதிவாகணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்து விட்டது. அதீத கனமழை இப்ப அடுத்து வரும் நாட்களில் 11 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகலாம் என்ற எதிர்பார்ப்புகளும் இருக்கு. அதனால தயவு செய்து நண்பர்களே, வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாகி இருக்கு. அந்த லைக் பட்டன்லாம் நிறைய பேர் கிளிக் பண்ணாம இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை எல்லாருமே மறந்து போயிடுறீங்க. அதனால புதுசா பாக்குறவங்க மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த புயல் சின்னங்களை பத்தி உங்ககிட்ட நாங்க நிறைய பேச முடியும். தொடர்ந்து இந்த 2 தாழ்வு பகுதியோட முடிவடைகிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அரபிக்கடல்ல ஒண்ணு, வங்க கடல்ல ஒண்ணு, ரெண்டுத்துலயும் ஒவ்வொரு தாழ்வு பகுதி உருவாகி 8 மாநிலங்களை புரட்டி போட போகுது. அதுல ஏற்கனவே 4 மாநிலங்கள் ரொம்பவே சிக்கி இருக்கிறது. மேலும் ஒரு 4 மாநிலங்கள் அடுத்து வரும் நாட்கள்ல மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை பத்தின தகவல் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மேலும் வலுப்பெறும். சும்மா ஒரு தாழ்வு பகுதியாகவே உருவாகிட்டு ஓடிராது. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மழை பொழிவு, ஒரு மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுவே ஒரு தாழ்வு மண்டலமாக மாறும்போது ஒரு மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். ஒரு புயல் சின்னமாக மாறும்போது காற்றுடன் கூடிய அதி கனமழையும் பதிவாகக்கூடும். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு புயல் சின்னம் வரைக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதுல குறிப்பாக இன்றைக்கு தாழ்வு பகுதி நாளைய தினத்தில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறும். அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள, அதாவது அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே பகுதியில நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
மழை குறையாதுங்க, மழை கண்டிப்பா குறையாது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரள மாநிலத்தில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு இனிமேதான் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். 60 முதல் 70 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்கள்ல மகாராஷ்டிரா, கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல கொட்டி தீர்க்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்கள்ல மேலும் ஒரு 30ல இருந்து ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால தயவு செய்து மிகுந்த கவனமாக இருங்க. ஏற்கனவே நமக்கு பல இடங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்கு. இதுவரைக்கும் பெய்த மழை அளவு எடுத்து பார்த்தாலே 90 சென்டிமீட்டரை தாண்டி போயிட்டு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா 80 முதல் 90 சென்டிமீட்டரை தாண்டி போயிட்டு இருக்கு. இன்றுடன் சேர்த்து நமக்கு அந்த 100 சென்டிமீட்டர் மழை பொழிவை கண்டிப்பாக தாண்டக்கூடும். அந்த அளவுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு பல பகுதிகளில். நீலகிரியை கூட விட்டு வைக்கல. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாற சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல. இப்ப அடுத்ததாக இந்த அரபிக்கடல் நிலை கொண்டுள்ள இந்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே பகுதி நீடிக்கிறதுனால மகாராஷ்டிரா மாநிலங்கள் ரொம்ப படும் மோசமான மழை பொழிவு 70-80 சென்டிமீட்டர் மழை பொழிவு அங்க வந்து கொட்டி தீர்க்கும் மகாராஷ்டிராவில. அந்த அளவுக்கு அந்த கடலோர பகுதிகள் முழுவதுமாக வெள்ளத்தில் மூழ்கக்கூடும் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். சரிங்க, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எப்படி மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தமிழகம் பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதி கனமழை தொடர்ந்து நீடிக்கும். சில இடத்துல 20 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். சில பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எதிர்பார்க்கப்படுது. எது எப்படி இருந்தாலும் வெள்ளப்பெருக்குல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து எல்லா ஏரிகள், குளங்கள் மற்றும் அணைகள் நிரம்பி உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் வெளியேறி வருகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே இந்த நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பில்லூர் அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல ஒரு மழை பொழிவு. அந்த அணைக்கு வரக்கூடிய நீர் வரத்து கூட நிறைய இடங்கள் நமக்கு வந்து அப்படியே வெளியேற்றுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே நமக்கு இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அணை பகுதிகளும் முழு கொள்ளளவை எட்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்திலும் கடும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும். ஆகவே அடுத்ததாக வங்கக்கடல்ல உருவாகிற ஒரு தாழ்வு பகுதியை பத்தி நம்ம பார்க்கணும். கடந்த 3 நாளா வந்து நீலகிரி, கோயம்புத்தூரை முழுமையா நம்ம வந்து எப்படி மழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவான தகவல் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல் சின்னம் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அஸ்ஸாம் மாநிலம் மொத்தமா காலிங்க. இந்த பகுதி முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழைக்கு உள்ளாக போகுது. தயவு செய்து இங்க யாராவது உங்க நண்பர்கள், உறவினர்கள் இருந்தாங்கன்னா தகவல் சொல்லிருங்க. வடக்கு ஆந்திர பகுதிகள் ரொம்ப மிக மோசமான மழை பொழிவு. விசாகப்பட்டினம், விஜயவாடா, ஸ்ரீகாகுளம் உள்ளிட்ட இடங்களில் கடுமையான மழை பொழிவு சந்திக்க நேரிடும். அதே மாதிரி ஒரிசா மாநிலத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும், அஸ்ஸாம் மாநிலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அஸ்ஸாம் மாநிலம் முழுவதுமாக மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் காற்றும் தரை காற்றும் அதிகமாக வீசும். மேற்கு வங்கத்திலும் பல பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் ஜூன் மாதம் இருக்கு, ஜூலை இருக்கு, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. அப்ப பாத்துக்கோங்க, மே மாதம் இப்பதான் ஆரம்பிச்சதே, பருவமழை ஆரம்பிச்சதே இப்பதான் ஆரம்பமே 100 சென்டிமீட்டர் மழை பொழிவுல கொண்டு போய் முடிச்சு விட்டுருக்குங்க இந்த பருவமழை. இன்னும் ஒரு 3-4 மாதம் இருக்கு. அதுக்கப்புறம் எப்போ அக்டோபர் கடைசியில தான் வடகிழக்கு பருவமழையே வரும். அது வரைக்கும், அதற்கு முன்பதாக வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளை நமக்கு மழை பொழிவு தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் பருவமழை இருக்கிறது. எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேதங்கள் ஏற்பட போகுதுங்கிறத வரும் நாட்கள்ல சொல்றோம். அதுக்காக தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னோம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது புயல் சின்னங்கள், எப்பொழுது மழை வாய்ப்பு, எப்பொழுது ரெட் அலர்ட்னு சொல்லி உங்களுக்கு தகவல் வந்து கொண்டே இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இந்த புயல் சின்னம் காரணமாக, வங்கக்கடல்ல உருவாகிற இந்த புயல் சின்னம் காரணமாக எந்தெந்த மாநிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதை பார்த்தோம். தமிழ்நாட்டுக்கு அப்ப மழையே கிடையாதாங்க மற்ற மாவட்டத்துல அப்படின்னா மிதமானதுல இருந்து கனமழை இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதுக்கப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒன்று மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பகுதியாக தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்திலும் மிதமானதிலிருந்து கனமழை இருக்கும். அவ்வப்போது சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் காணப்படும். திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு. திண்டுக்கல், மதுரை போன்ற மாவட்டங்கள், விருதுநகரிலும் பரவலாக கனமழை தீவிரமடையும். மற்ற இடங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற இடங்களில் மிதமான மழையும். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களை தொடர்ந்து மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜூன் 2ஆம் தேதி நமக்கு நார்மலா, அதாவது இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப போகுது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்பங்க நமக்கு வந்து நார்மல் சுச்சுவேஷன் வரும், இவ்வளோ மழை வந்தா எங்கெங்க போறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜூன் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக அனைத்து மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப வாய்ப்பு. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் அதனுடைய தீவிரத்தை குறைத்து மிதமான மழை, லேசான மழையாக மாற்றிவிடும். அதனால ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை கொடூரமாக தான் இருக்கும். ஜூன் 2ஆம் தேதி அப்புறம் படிப்படியாக வெயில் பகல் நேரங்கள்ல வர ஆரம்பித்து ஒரு இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல திரும்ப போகுது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.